வணக்கம் நண்பா. உங்கள் புன்னகைக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உள்ளது. கடந்த காலத்தில் உங்கள் புன்னகையை தொலைத்த நினைவுகளை சிந்தித்து வருந்துவதால் பயனில்லை. அது உங்களை மேலும் துக்கத்தை நோக்கி நகர்த்திச் செல்லும். மாறாக நிகழ்காலத்தில் புன்னகையை உருவாக்கும் செயல்களில் ஈடுபட்டால் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். மகிழ்ச்சியாக வாழ்வது என்பது ஆடம்பரமான விஷயம் அல்ல, அது உன் உரிமை. எது இருந்தாலும் இல்லை என்றாலும் ஆனந்தமாக வாழும் மனிதனே நிம்மதியான மனிதன். ஒரு மனிதனுக்கு எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் அவன் உடல் நலம் சரியில்லை என்றால் அந்த செல்வத்தினால் அவனுக்கு பயனேதும் இல்லை. ஒருவனுக்கு உடல் நலம் மட்டும் சரியாக இருந்துவிட்டால் அவனிடம் வேறு எந்த விதமான செல்வங்கள் இல்லை என்றாலும் அவன் நிம்மதியாக வாழ முடியும். எனவே உடல் நலத்தை பேணி காப்பதில் கவனம் செலுத்துங்கள். தேவைக்கு சம்பாதிப்பது அவசியம்தான். ஆனால் தேவைக்கு அதிகமாக செல்வம் சேர்க்கும் முயற்சியில் உங்கள் உடல் நலத்தை இழக்காதீர்கள். இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழப் பழகினால் இப்பொழுது இருக்கும் இந்த வாழ்க்கையையே சொர்க்கமாக மாற்ற முடியும். உன் முயற்சிகள் உன்னை பலமுறை கைவிடலாம். ஆனால் என்றுமே நீ உன் முயற்சியை கைவிடாதே. விடாமுயற்சி செய்யும் மனிதனுக்கே தோல்விகள் உரமாகின்றன. அவமானங்கள் அவனை இயக்கும் உந்து சக்தியாக மாறுகின்றன. நீ அடையும் வெற்றியே உனது அடையாளம். எனவே உன்னுடைய இலக்கில் கவனம் செலுத்தி அதில் உழைத்து வெற்றி பெற வேண்டும். இங்கு பல மனிதர்களுக்கு நன்றாக பேசத் தெரியும். ஆனால் செயலில்தான் கோட்டை விட்டு விடுவார்கள். ஆனால் சிலரோ குறைவாகத்தான் பேசுவார்கள், செயலில் கண்ணுங்கருத்துமாக இருப்பார்கள், சிறப்பாக செய்து முடிப்பார்கள். எனவே நீ ஒரு விஷயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் பேச்சை நிறுத்து, செயலில் இறங்கு. நீ யார் என்று நீயே கூறிக்கொள்ளக் கூடாது. உன் செயல்கள்தான் இந்த உலகத்திற்கு கூற வேண்டும். அதுதான் உனக்கு உண்மையான மதிப்பை தரும். எப்பொழுதும் தனது தவறுகளை நியாயப்படுத்திக் கொண்டே இருக்கும் மனிதன் திருந்த மறுக்கிறான். மேலும் அதே தவறுகளை திரும்ப திரும்ப செய்து தனது வாழ்க்கையை தவறான பாதையில் வாழ்ந்து இன்னல்களை அனுபவிக்கிறான். ஆனால் தனது தவறை திருத்திக் கொள்ள நினைக்கும் ஒரு மனிதனோ தவறுக்கான காரணத்தை கண்டறிகிறான். அந்த தவறை மீண்டும் நேராமல் பார்க்கிறான். அதனால் அவன் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் கவனம் செலுத்தி அதில் வெற்றியும் பெறுகிறான். நாம் மெதுவாக முன்னேற்றம் அடைகிறோம், மற்றவர்கள் உடனே வெற்றி அடைகிறார்கள் என்று எண்ணி வருந்தாதீர்கள். என்றுமே உங்கள் முன்னேற்றத்தை மற்றவர்களுடன் ஒப்பிட நினைக்காதீர்கள். அது உங்களுக்கு தேவையில்லாத வருத்தங்களையே கொடுக்கிறது. உங்களது செயல்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக ஓடி முன்னேற முடியவில்லை என்றாலும் கவலை வேண்டாம். மெதுவாக ஓடினாலும் உனது வெற்றி உன் கைக்கு வந்தே தீரும். பாதை சரி என்று முடிவு செய்வது மட்டுமே உன் பொறுப்பு. ஒருவர் உங்கள் மீது வைக்கும் நம்பிக்கையை என்றுமே ஏமாற்றி விடாதீர்கள். நீங்கள் சொல்வது எவ்வளவு சிறிய பொய்யாக இருந்தாலும் அது இத்தனை நாள் நீங்கள் உருவாக்கிய நம்பகத்தன்மையை அது பாழாக்கிவிடும். எனவே உண்மை என்றும் பொய்க்காது. உண்மை பேசுபவர்களே நிலையான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். மற்றவர்களுக்கு தற்காலிக இன்பங்கள் கிடைத்தாலும் இறுதியில் துன்பங்களே மிஞ்சும். உண்மையாக நடப்பவர்களுக்கு நிலையான இன்பம் கிடைக்கும்.
ஒரு மனிதன் தன்னிடம் உள்ள அனைத்தையும் இழந்து விட்டாலும் அதனால் அவனுக்கு பாதிப்பு இல்லை. அவனால் மீண்டும் பெற முடியும், அவனிடம் நம்பிக்கை இருந்தால். இக்கட்டான சூழலிலும் தன்னம்பிக்கை உடைய மனிதனுக்கு என்றுமே உயர்ந்த எதிர்காலம் உண்டு. எதையும் நாம் கடக்க முடியும், எந்த தடைகளையும் உடைக்க முடியும், எந்த சவால்களையும் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். நம்பினால் வெற்றி உங்கள் கைகளில். ஒரு மனிதன் மற்றவர்கள் தன்னை தூக்கி எறியும் போதுதான் அவன் உண்மையான பலத்தை புரிந்து கொள்கிறான். ஒரு பறவையின் சிறகு பறப்பதற்கு என்று அதற்கு எப்பொழுது தெரியும் என்றால், அந்த தாய்ப்பறவை அதை அதன் கூட்டிலிருந்து தள்ளிவிடும் போதுதான். அந்த தாய்ப்பறவை அதனை கூட்டிலிருந்து தள்ளிவிடும் போதுதான் அது சிறகை விரித்து பறக்க அப்படி செய்தால்தான் முடியும் என்று தாய்ப்பறவைக்கு தெரியும். அதேபோல் நம்மை உருவாக்கியவனுக்கும் நமக்குள் ஒளிந்திருக்கும் திறமைகளை, சக்தியை இப்படி வெளிக்கொண்டு வருவது என்பது அவனுக்கே தெரியும். அதை நம்மை சோதிப்பதன் மூலமே அவன் வெளிப்படுத்துகிறான். எனவே கவலைப்படாதே, இந்த சோதனைகளும் உனது திறமைகளை வெளிக்காட்டவே என்று புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள். என்னதான் பணம் இருந்தாலும் நிம்மதியை விலைக்கு வாங்க முடியாது. அதேபோல் என்னதான் விலை உயர்ந்த கடிகாரத்தை வாங்கி அதை பயன்படுத்தினாலும் நேரத்தை கட்டுப்படுத்த முடியாது. 100 ரூபாய் கடிகாரம் காட்டும் நேரத்தை தான் 5000 ரூபாய் கடிகாரமும் காட்டும். தேநீரின் சுவை கோப்பையில் இல்லை, தங்கக் கோப்பையிலும் அதே சுவைதான், மண் கோப்பையிலும் அதே சுவைதான். அதேபோல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது செல்வத்தை சார்ந்தது அல்ல, அது மனதை சார்ந்தது. குடிசையில் இருப்பவனும் மகிழ்ச்சியாகவே வாழ்கிறான். விளக்கிற்கு வெளிச்சம் காட்ட மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த வெளிச்சம் எங்கே தேவை என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். சூரிய ஒளியில் ஏற்றப்படும் விளக்கினால் பயன் ஒன்றும் இல்லை, அதன் மதிப்பு குறைவு. ஆனால் இரவில் இருள் சூழ்ந்த பின்பு ஏற்றப்படும் விளக்கு மற்றவர்களுக்கு வெளிச்சம் தரும். அதுபோல் நீ மற்றவர்களுக்கு செய்யும் உதவியும் அவர்களுக்கு உண்மை தேவை ஏற்படும் போதுதான் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு உண்மையான மதிப்பு. ஒரு செயலை செய்து முடிப்பது மட்டும் உண்மையான வெற்றி அல்ல. அந்த செயலை செய்து முடிப்பதனால் உனக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டால் அதுதான் உண்மையான வெற்றி. மற்ற வெற்றிகள் வெறும் பெயரளவிலேயே வெற்றி, உண்மையில் அதனால் உங்களுக்கு பலன் கிடைப்பதில்லை. எனவே உங்கள் இலக்கை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக நிர்ணயிக்க வேண்டும். அப்படி நிர்ணயித்த இலக்கை அடையும் போதே உங்கள் வெற்றி உங்களுக்கான வெற்றி. அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தருகிறது. எவராலும் வீழ்த்த முடியாத மனிதராக நீங்கள் மாற வேண்டும் என்றால் உங்கள் எண்ணம் உயர்வாக இருக்க வேண்டும். சிந்தனை நல்லதாகவும் விரிவானதாகவும் இருக்க வேண்டும். செயல்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். இவை மூன்றும் இருந்தால் போதும், உங்கள் வெற்றி நிச்சயம். ஒரு மனிதன் உழைக்காமல் பொழுதுபோக்கினால் அது தவறு. அதே சமயம் பொழுதுபோக்கே இல்லாமல் உழைத்துக் கொண்டே இருந்தால் அதுவும் தவறுதான். ஒரு மனிதனுக்கு ஓய்வும் இருக்க வேண்டும், இல்லை என்றால் மன அழுத்தத்திற்கு உள்ளாகக்கூடும். எனவே தேவையான பொழுதுபோக்கு மனிதனுக்கு அவசியம் தேவை.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்கள் உழைப்புடன் ஒரு நல்ல நண்பன் இருந்தால் அதுவே உங்களை வெற்றி பெற செய்யும். அதே சமயம் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுக்குள் ஊக்கம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு உங்கள் உணர்ச்சிகளை தூண்டிவிட ஒரு எதிரியாவது இருக்க வேண்டும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.